நிகழ்ச்சிகளை நாங்கள் நிறைவு செய்து கொள்ள இருக்கின்றோம். ஜமாலியா சையத் யாசின் மௌலானா கதசல்லாஹு சிரஹுல் அசீஸ் நாயகம் அவர்கள் சஹீஹுல் புகாரிக்கும் இன்சானுல் காமில் என்ற நூலுக்கும் அரபியில் விரிவுரை எழுதியிருப்பதோடு பிரபலமான பல அரபு கவிதைகளையும் எழுதியிருக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியினுடைய விரிவுரை பற்றி சற்று அவர்களுக்கு விளக்கி கூறுமாறு கூற முடியுமா ஹசரத் அவர்களே?
يا شيخ، إن الشيخ العارف بالله والشيخ الكامل السيد ياسين مولانا رضي الله تعالى عنه قد شرح كتاب صحيح البخاري الذي هو أصح الكتب بعد كتاب الله تعالى، وكذلك شرح كتاب الإنسان الكامل، وكتب القصائد العربية الشهيرة العديدة المعجبة الرائعة. أنا ألتمس من سماحتك العالية أن تقول شيئا حول هذا الكتاب، يعني شرح صحيح البخاري.
كثير من أهل العلم شرحوا الجامع الصحيح للإمام أبي عبد الله البخاري رحمه الله تعالى، إما شرحا مطولا كالحافظ ابن حجر والإمام الكرماني والقسطلاني وكثير من أهل العلم، أو شرح غريبه ومبهماته كابن الجوزي والإمام السندي والحافظ السيوطي والشيخ أحمد زروق، وكذلك الشيخ حسن العدوي الحمزاوي، ومن المعاصرين كثر أيضا منهم الشيخ أبو بكر المليباري، وقد أهداني نسخة من الكتاب وتكلمنا عن هذا الشرح معا منذ حوالي يمكن 4 سنوات. ثم شرح الشيخ السيد ياسين مولانا.
العارف بالله الشيخ الكامل السيد யாசின் மௌலானா கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் புகாரி ஷரீஃபுக்கு விரிவுரை வழங்கியிருக்கிறார்கள். விரிவுரை வழங்கிய மற்ற இமாம்களையும் இந்த நேரத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் கஸ்தலானி ரலியல்லாஹு அன்ஹு, அந்த வரிசையிலே, அதாவது ஹதீஸ்களுக்கு விரிவுரை வழங்கியவர்கள் இந்த வரிசையிலே இப்னுல் ஜவுசி இமாம் அவர்கள், இமாம் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இப்படி பல்வேறு இமாம்கள், இமாம் சிந்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இப்படி பல இமாம்கள் வந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் பார்க்கின்ற போது அஸ்ஸையீத் யாசின் மௌலானா அவர்கள் வித்தியாசமானவர்களாக திகழ்கிறார்கள். எப்படி என்றால் அவருடைய எழுத்து நடை பார்க்கும் போது நாமெல்லாம் ஆச்சரியப்பட்டு போகிறோம். இந்த அரபி வார்த்தைகள், சொற்கள் எப்படி இது வந்தன, எங்கிருந்து வந்தன, இது உண்மையிலே இல்ஹாமாக ஒரு உள்ளத்திலே போடப்பட்டதுதான் என்கிறார்கள். இல்லையானால் இந்த வார்த்தைகளை எல்லாம் கொண்டு வர முடியாது.
இவர்கள் மிகப்பெரிய விரிவுரையாளர் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு அடையாளம் இவர்கள் குத்துபுன் காமில் அப்படிங்கிறாங்க. பூரணமான குத்துபாக வாழ்ந்தார்கள். அது இறைவனுடைய தரப்பிலிருந்து இந்த ஆற்றல் அவர்களுக்கு வெகுமதியாக வழங்கப்பட்டது, சுய முயற்சியால் அல்ல. ஏன்னா அத்தகைய அந்த வாசகங்கள் இலக்கண இலக்கியத்தோடு அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸிலே வருகின்ற வார்த்தைகளுக்கு விளக்கம் கூறுவதில் நாம் பார்த்தால் கூட வியந்து போகிறோம், அசந்து போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விரிவுரையாக நான் பார்க்கிறேன் அவர்களை என்று புகழாரம் சூட்டுகிறார்கள் இந்த ஷேக் அவர்கள்.
ஜஸாக்முல்லா ஹைரன். இதுவரை எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலை வழங்கினார்கள் எகிப்து நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற கலாநிதி டாக்டர் அஹமது ஃபரீத் அல் மசீதி அல் அஸ்ஹரி அவர்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அதனை தமிழிலே வழங்கிய எங்களுடைய ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களுக்கும் நாங்கள் இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வெளிகாமத்தில் இடம்பெறுகின்ற பைத்துல் பரக்காவிலே 20வது தடவையாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற பன்னாட்டு மக்கள் பக்தியுடன் சங்கமிக்கின்ற மீலாது நபி பெருவிழா நிகழ்ச்சிக்கு அமைவாக வசந்தம் தொலைக்காட்சியிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட எங்களுடைய அதிதிகள் அனைவர்களுக்கும் நாங்கள் இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று கலந்து கொண்டார்கள் எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஷேக் கலாநிதி அஹமது ஃபரீத் அல் மசீதி PhD அவர்களுக்கும் அதே போன்று எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்காக தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்த மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் அபு தலாயில் டாக்டர் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களுக்கும் அதே போன்று எங்களுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் SS Hyder அலி மிஸ்பாய் ஹசரத் அவர்களுக்கும் மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் AU Abu Bakr Usmani ஆலிம் ஹசரத் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று ஆலிம் புலவர் மௌலவி ஹலீஃபா ஹுசைன் முஹம்மது ஆலிம் மன்பை ஹக்கியுல் காதிரி அவர்கள், தலைவர் ஜமியத்துல் உலமா திருச்சி அவர்களுக்கும் இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே அழகான இஸ்லாமிய கீதங்களை வழங்கினார்கள் பாடகர் SM Abul Barakath ஹக்கியுல் காதிரி அவர்கள் ஆகியோருக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஹக்கியுல் காதிரியா தரிகாவின் ஏற்பாட்டிலே இடம்பெற்ற இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம் இத்தோடு விடைபெற்றுக் கொள்கின்றோம். நிகழ்ச்சியிலே பன்னாட்டு அறிஞர்கள் கலந்து கொண்டு அழகான கருத்துக்களையும் ஆன்மீக அகமியங்களையும் எங்களுக்கு தெரிவித்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக நேர்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். ஃபஸ்ஹான் நவாஸ். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.